டீஸ் பண்ணுறது யாருக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கலை? சுதாகரை விட இந்த நிதிஷும் மோசமானவராக தான் இருப்பார் போல். இந்த பாட்டி நம்ம இனியாவோட வாழ்க்கையை வந்து மொத்தமாக கெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். வேணும்னே இனியா வந்தப்போ டோரை ஓப்பன் பண்ணாமல் பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு இப்போது மொத்தம் பழியையும் இனியா மேலே நிதிஷ் வந்து தூக்கி போட்டுறாரு. இனியா வீட்டுக்கே வரல, இப்படி அவள் இஷ்டத்துக்கு போல் தெரியுறா அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ் சொல்கிறத கேட்டுட்டு இங்கே சுதாகர் வந்து கோபிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இனியா இங்கே வந்திருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கோபியுமே ஆமாங்க சம்மந்தி இங்கே தான் இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட சுதாகருக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இனியாவை நாங்கள் எங்கெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கோம், இப்படி எங்ககிட்ட யாருக்கிட்டையுமே ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் அங்கே வந்து அவள் இருந்தால் என்ன, இதெல்லாம் என்ன பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படியா இனியா சொல்லிட்டு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோபியுமே வந்து கேட்குறாங்க. எங்ககிட்ட கூட சொல்ல வேணாம், நிதிஷ்கிட்டையாச்சும் ஒரு வார்த்தை அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிருந்துருக்கலாமே இனியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏதோ தெரியாமல் பண்ணிட்டா, இதுக்கப்புறம் இப்படிலாம் நடக்காது, நான் மார்னிங் வந்து இனியாவை வீட்டில் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மன்னிப்பு கேட்குறாரு கோபி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாட்டிக்குமே வந்து விஷயம் தெரிய வருது. பாட்டி வந்து தையத்தக்கான்னு குதிச்சிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன பழக்கம், என்ன நினைப்பாங்க சம்மந்தி வீட்டுக்காரங்க, அந்த இனியாவை கூப்பிடு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இங்கே பார்த்தீங்கன்னா இனியா வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. அதனால கோபி வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் சரி எதுனாலும் மார்னிங் பேசிக்கலாமா, நீங்கள் போயிட்டு தூங்குங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. காலையில் விடிஞ்சதுமே வந்து பாக்கியா கிட்ட தான் இதை பற்றி பேசுகிறாங்க. இனியா கிட்ட எதுவுமே நீ கேட்க மாட்ட, என்ன நீலாம் என்ன அம்மாவோ, அவள் அங்கே யாருக்கிட்டையுமே சொல்லாமல் இங்கே கிளம்பி வந்திருக்கிறா, இனியாவை அங்கே காணாங்கானான்னு சொல்லிட்டு எல்லாருமே தேடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு என்ன சொல்கிறீங்க அத்தை, இனியா இங்கே சொல்லிட்டு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம், யாருமே யாருக்கிட்டையுமே சொல்லிட்டு வரலையா, சம்மந்தி வந்து நைட்டு கோபிக்கு கால் பண்ணி பேசிகிட்டு இருந்தார், அப்புறம் தான் எனக்கே விஷயம் தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இனியா கிட்ட வந்து கேட்டுக்கலாம், அது எப்படி சொல்லாமல் வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே இனியா வந்து அங்கே வராங்க. என்ன இனியா வீட்டில் யாருக்கிட்டையுமே நீ சொல்லிட்டு வரலையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா நான் சொல்லிட்டு வரல. ஏன் ஏம்மா இப்படி பண்ண, இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறவும் இங்கே இனியா இருந்துக்கிட்டு நான் ஒன்றும் வீட்டுக்கு போகாமலாம் இல்லை, நான் வீட்டுக்கு போனேன், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணேன், காலிங் பெல்ல அடித்தேன், ஏன் நிதிஷ்க்கு கூட கால் பண்ணேன், கதவை தட்டினேன், யாருமே வந்து கதவை திறக்கலை, யாருமே நான் கால் பண்ணாலும் அட்டன் பண்ணல, அப்புறம் எப்படி வந்து என்னால் அங்கே இருக்க முடியும் சொல்லுங்கள், ரொம்ப நேரம் நான் வெளியவே வெயிட் பண்ணேன், நைட்டு ஃபுல்லாக என்னால் வெளி என்னால் வெளியவே இருக்க முடியுமா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியாவுக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குது. என்ன சொல்கிற இனியா, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம்மா, ரொம்ப நேரம் நான் வெளியவே நின்று பார்த்தேன், கதவை யாராச்சும் திறப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வந்து ஓப்பன் பண்ணல, அதுக்கப்புறம் தான் நான் வந்து கிளம்பி வந்தேன், இதை நான் நேற்றே சொல்லியிருந்திருப்பேன், நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. எங்கள் பாக்கியாவுக்கு இனியா சொன்ன விஷயத்தை கேட்டதுக்கப்புறம் ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இதெல்லாம் தற்சயம் தற்செயலாக நடந்ததா இல்லை வேணும்னே இப்படி இனி இனியா விஷயத்தெல்லாம் நடந்துக்கிறாங்களா அந்த வீட்டில் உள்ளவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. உடனே ஈஸ்வர் இருந்துக்கிட்டு என்னதான் நீ பண்ணது தப்பு தான் இனியா, இன்னும் கொஞ்ச நேரம் நீ வெயிட் பண்ண பண்ணியிருந்துருக்கணும். அப்புறம் வந்து நீ சம்மந்திக்கு கால் பண்ணியா? நிதிஷ் தான் காலை அட்டன் பண்ணல, மற்றவங்களுக்கு நீ கால் பண்ணி பார்த்துருக்கலாம்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு சரி எனக்கு டைம் ஆகிடுச்சு அப்படின்னு இனியா வந்து கிளம்புறா. எனக்கு டைம் ஆகிடுச்சு, நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் நான் ஒர்க்குக்கு போய்க்கிறேன், இன்றைக்கி போனாலும் தான் போவேன், இன்றைக்கி லீவு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு கிளம்புறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கே நிலவரம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி, கோபி அண்டு பாக்கியா எல்லாருமே வந்து சம்மந்தியை பார்த்துட்டு பேசிட்டு போயிடலாம், இனியா பண்ண விஷயத்துக்கு வந்து மன்னிப்பு கேட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பி வராங்க. பேசிட்டும் இருக்கிறாங்க. ஏதோ இனியா வந்து தெரியாமல் பண்ணிட்டா, இதுக்கப்புறம் இப்படிலாம் வந்து நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதெல்லாம் பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சுதாகரோட ஒய்ஃப் இருந்துக்கிட்டு கேட்டால் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே, நீங்களும் உங்கள் ஒய்ஃபும் வந்து ஒரே வீட்டில் தான் இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோபி கிட்ட வந்து கேட்குறாங்க. ஆமாம், ஏன் இப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டே கேட்குறாங்க. இல்லை இவங்களுக்குள்ள தான் டிவோர்ஸ் ஆகிடுச்சுல, இவங்க விஷயம் என்னன்னே எனக்கு ஒன்றுமே புரியலை, டிவோர்ஸ் ஆனதுக்கப்புறம் எப்படி வந்து இவங்க பேசிக்கிறாங்க, ஒரே வீட்டில் சகஜமாக இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை பற்றி பேசிக்க வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு இதை பற்றி தான் பார்த்தீங்கன்னா பாட்டி பாக்கியா கிட்டேயும் கோபி கிட்ட வந்து பேசுகிறாங்க. இது வரைக்கும் எனக்கு தான் ஒரு மாதிரி இதை நினச்ச கவலையாக இருந்தது, இப்போ அவங்களுமே கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. அதுக்காக நீங்கள் இன்னமும் வந்து பிரிஞ்சிருக்கணும், அதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடுச்சு, இப்போது உங்களுக்குள்ளேயுமே வந்து ஒரு நல்ல ஒரு பாண்டிங் இருக்குது, கொஞ்சம் நீங்கள் ரெண்டு பேரும் நல்ல முடிவெடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே கோபியுமே ஒரு மாதிரி கோவமாக உட்காந்துருக்கிறாரு. பாக்கியா இருந்துக்கிட்டு அத்தை இதை பற்றி நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் பல டைம் சொல்லிட்டேன், நீங்கள் ஏன் வந்து தேவையில்லாமல் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதனால் இனியாவோட வாழ்க்கை வந்து கெட்டு போயிடக்கூடாதுல்ல பாக்கியா, அதனால தான் வந்து சொல்கிறேன். இப்போ பாரு, உன் முன்னாடி தானே சம்மந்தியம்மா எப்படிலாம் வந்து பேசுனாங்க, எனக்கு ஒரு மாதிரி அது கஷ்டமாக இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் மறுபடியும் வந்து ஒன்று சேர்ந்து வாழணும், அதுதான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்கியா அந்த இடத்த விட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறாங்க, இவங்ககிட்ட பேசுகிறதே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இனியா இருந்துக்கிட்டு நிதிஷ்கிட்ட ஏன் இப்படிலாம் வந்து நீங்கள் என் விஷயத்தில் நடந்துக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்ன நான் என்ன பண்ணேன், நீ தான் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் இப்படிலாம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நான் கண்டிப்பாக இல்லை சரிங்களா. ஆகாஷ் கிட்ட அன்னைக்கு வந்து நான் யதார்த்தமாக பேசினேன், அதை நீங்கள் வ மனசில் வச்சுக்கிட்டு இப்போ வரைக்கும் என்கிட்ட கொஞ்சம் சரியாக பேசாமல் நேற்று கூட நீங்கள் வேணும்னே தான் வந்து என்னை வெளியே நிப்பாட்டி வச்சுருந்தீங்க, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீயா தப்பாக புரிஞ்சுக்கிட்ட அதுக்கு நான் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் ஹாலில் தான் உட்காந்து கேம் விளையாண்டுட்டு இருந்தீங்க, நான் அந்த ஜன் நான் பார்த்தேன் ஜன்னல் வழியாக, நீங்கள் நடு ஹாலில் உட்காந்து கூட என்னை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டீங்களே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ பார்த்துட்டியா, ஆமாம் உண்மைதான், எனக்கு நீ ஒர்க்குக்கு போகிறதே பிடிக்கல, ஆ உன் இஷ்டத்துக்கு நீ தெரிஞ்சிட்டு இருந்தேன்னா என்னோடய சப்போர்ட்லாம் உனக்கு கிடையாது சரியா, நான் சொல்கிற பேச்சை நீ கேட்டால் மட்டும்தான் நான் உங்ககிட்ட பேசுவேன் அப்படின்னு ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க. ஏன் நிதிஷ் நீங்களா இது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா வந்து சொல்கிறாங்க.
கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்க, என்கிட்ட என்னெல்லாம் பேசுனீங்க, என்னை ரொம்பவே நல்லா பார்த்துக்கிறேன்னு சொன்னீங்க, எனக்கு எல்லா விஷயத்துலையுமே சப்போர்ட்டாக இருப்பேன்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ இப்படிலாம் வந்து நடந்துக்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை நிதிஷ், எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது வந்து நான் சொன்னேன், உன்னை எப்படினாலும் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் மனசில் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அது அதுக்காக மட்டும்தான் உங்ககிட்ட அப்படிலாம் வந்து நான் பேசினது, சரியா? மற்றபடி எதுவுமே கிடையாது. என்கிட்ட யாராக இருந்தாலும் அடங்கி போகணும், என் அம்மா அப்பாவுக்கு மரியாதை கொடுக்கணும், அவங்க சொல்கிற பேச்சை கேட்கணும். அப்படிப்பட்ட பொண்ணை தான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும், சரியா? உன் இஷ்டத்துக்கு போல் தெரிகிறதுக்கு நீ ஓ வீட்டில் தான் வந்து அப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்குறாங்க. அவ்வளோதான், வாழ்க்கையே முடிஞ்சிடுச்சு, இவரோட கேரக்டர் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி கண் கலங்கி நிற்கிறாங்க. ஆனால் இனியா வந்து ஃபீல் பண்ணுறத கொஞ்சம் கூட வந்து பெருசாக எடுத்துக்காமல் நிதிஷ் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இனியா வந்து எப்போதும் போல் சரி அம்மா ஹோட்டலுக்கே கிளம்பி போயிடுவோம், அங்கே போனால் வச்சு நம்மளுக்கு கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. ரொம்பவே ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அங்கேயே ந நல்லாவே கஸ்டமர் வர போக அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கிறாங்க. இனியாவுக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குது. அம்மா முன்னை விட இப்போது ஹோட்டல் நல்லா டெவலப் ஆகிடுச்சுல, நிறையா பேர் வராங்களே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. செல்வி இருந்துக்கிட்டு அக்கா கை பக்குவம் அப்படி, அக்கா சமையலுக்கு எல்லா பேருமே அடிமை, ஒரு தடவை வந்துட்டா போதும் திரும்ப திரும்ப இதே ஹோட்டலுக்கு தான் வருவாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட இனியா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர ட்விஸ்ட்டு தாங்க. அந்த பக்கமாக சடனாக வந்து நம்ம ராதிகா வராங்க. ராதிகா வந்து இது வந்து பாக்கியாவோட ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாமையே உள்ளக்க வராங்க. அங்கே பாக்கியா அண்ட் இனியாலாம் இருக்கிறத பார்த்துட்டு ராதிகா செம்ம ஷாக்கில் இருக்கிறாங்க. ராதிகாவை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியா வாங்க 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 ராதிகா, ஏன் தயங்கிக்கிட்டு நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்ன பாக்கியா, இது உங்களோட ஹோட்டலா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம், நீங்கள் ரெண்டு ரெஸ்டாரண்ட் வச்சுருந்தீங்களே, இப்போ இது மூணாவது ரெஸ்டாரண்ட்டாக வந்து ஓப்பன் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே பாக்கியா வந்து ஒரு மாதிரி சேடாக ஆயிடுறாங்க. எதுவுமே வந்து பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எதுனாலும் வந்து அப்புறம் பேசிக்கலாம், நீங்கள் முதல்ல உட்காருங்க, என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை, நான் சும்மா டீ குடிக்கலான்னு தான் வந்தேன், இந்த பக்கம் சு ஒரு வேலையாக வந்தேன், அதை அப்போ தான் சரி ரொம்பவே தலை வலிச்சிச்சு, அதான் எதனாலும் வந்து டீ காஃபி குடிச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. டீ காஃபி மட்டும் நீங்கள் குடிச்சிட்டு போகக்கூடாது, நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டு போகணும், உங்களுக்கு பிடிச்சது என்னன்னு சொல்லுங்கள், நான் செஞ்சு தரேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம ராதிகாவுமே வந்து பிடிச்ச ஒரு டிஷ்ஷை சொல்லவுமே அதை வந்து ரொம்பவே சீக்கிரமாக நம்ம பாக்கியா வந்து சமைச்சு கொடுத்துட்றாங்க. இங்கே நம்ம ராதிகாவுமே ரொம்பவே சாப்பிட்டு திருப்தியாக இருக்கிறாங்க. இப்போவாச்சும் சொல்லுங்கள், அதான் நீங்கள் சொன்ன மாதிரியே நான் சாப்பிட்டேல, இதுக்கப்புறமாச்சும் சொல்லுங்கள், எல்லாம் ஓகே தானே, இப்போ எந்த பிரச்சனையும் இல்லைல்ல நான் உங்கள் லைஃப்பை விட்டு போனதுக்கப்புறம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம இனியாவுமே பார்க்குறாங்க. இனியாவை பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு நல்லாவே தெரியுது இனியாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி ஆயிடுச்சு ஆயிடுச்சா, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து சொல்கிறாங்க. யார் பையன் என்ன பண்ணுறா? சரி இப்போது ரெண்டு ரெஸ்டாரண்ட் என்ன தான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை அது ரெண்டுமே இப்போ என்கிட்ட இல்லை, இப்போ இதை நான் ஃபஸ்ட்டில் இருந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன் என்னோடய பிஸ்னஸை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டால் ராதிகாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. என்ன சொல்கிறீங்க பாக்கியா, எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து நீங்கள் ரன் பண்ணிகிட்டு இருந்தீங்க, அப்படி என்ன தான் பிரச்சனை, கொஞ்ச நாளில் அப்படி என்ன தான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து இங்கே செல்வி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அக்கா அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எல்லாமே தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வந்து ரொம்பவே ஈஸியாக அக்கா கிட்டே இருந்து அந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து வாங்கிக்கிட்டாங்க ஏமாற்றி அப்படின்னு வந்து சொல்லவும் இங்கே ராதிகாவுக்கு பயங்கர ஷாக்காக இருக்குது. என்ன செல்வி என்ன சொல்கிறீங்க? ஆமாம், வாங்கினது வேறு யாரும் இல்லை, இனியாவோட மாமனார் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இனியாவோட மாமனார் எதுக்காக ஏமாற்றி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நடந்த எல்லா விஷயத்தையுமே மறைக்காமல் இங்கே ராதிகா கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டால் ராதிகாவுக்கு அதிர்ச்சி மேலே அதிர்ச்சியாக இருக்குது. இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குது, நீங்கள் பார்த்துட்டு அமைதியாக இருந்திருக்கிறீங்களே, அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே ஒரு பக்கம் நம்ம இனியாவே அதை கேட்டுட்டு ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுறாங்க. ஒரு மாதிரி அவங்களுக்குமே குற்ற உணர்ச்சியால் குற்ற உணர்ச்சியாக இருக்குது. நம்மளால தான் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டு போய் இப்படி அவங்கள விட்டு போயிட்டு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி இதை பற்றி பேசிக்க வேணாமே அப்படின்னு வந்து நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரி உங்கள் மாப்பிள்ளையை நான் பார்த்துக்கலாமா, அவர் எப்படிப்பட்ட கேரக்டரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவை கேட்கவுமே இங்கே இனியா இருந்துக்கிட்டு அவங்களோட மொபைலில் இருந்து அந்த ஃபோட்டோவை எடுத்து காட்டுறாங்க. அந்த ஃபோட்டோவை பார்த்ததுமே அப்படியே பார்த்தீங்கன்னா ராதிகாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. ஒரு மாதிரி அப்படியே பயங்கர அதிர்ச்சியில் அப்படியே ஷாக்காகி வந்து அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு செல்விக்கு இனியாவுக்கு ஒன்றுமே புரியலை, ஏன் இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு இவ்வளோ ஷாக் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு என்ன ராதிகா மாப்பிள்ளை முன்னாடி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் கிளம்பவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சமாளிக்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியாவுக்கு எல்லாருக்குமே ஒரு மாதிரி சந்தேகம் வருது. என்னாச்சு, எதனாலும் நீங்கள் மறைக்கிறீங்களா, நிதிஷ் உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி இதை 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 வந்து இங்கே வச்சு பேச வேணாமே, நான் வந்து ஒரு ஹாஃப் ஹவர் கழித்து நான் வீட்டுக்கு கிளம்பி வரேன், நம்ம வீட்டில் வச்சு இதை பற்றி பேசிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே இனியாவுக்கு ஒன்றுமே புரியலை. அப்படின்னு நிதிஷ் பற்றி என்ன விஷயம் தெரியும் ராதிகா ஆண்டிக்கு, என்ன ரொம்பவே வந்து தயங்குறாங்களே, ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து யோசனையில் இருக்கிறாங்க. இங்கே சரி நீங்கள் உங்கள் வேலையை முடிச்சுட்டு நீங்கள் வாங்க. ராதிகாவுமே வந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியா மனசில் கொஞ்சம் கூட நிம்மதி இல்லை. ராதிகா அப்படி என்ன விஷயத்த சொல்ல போகிறாங்க, இங்கே வச்சு சொல்ல முடியாத விஷயம்னா என்னவா இருக்குதும், இன்னும் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் செல்வி இருந்துக்கிட்டு என்னக்கா ஒன்றுமே புரியலையே, என்ன ராதிகா மேடம் இப்படி சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு வந்து அவங்களுமே சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. சரி இன்றைக்கி சீக்கிரமே வீட்டுக்கு போகலாம் செல்வி, நான் ராதிகா வந்து என்ன சொல்கிறாங்க பார்த்துட்டு நான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன் நாளைக்கு வந்து அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமே வந்து கடையை க்ளோஸ் பண்ணிவிட்டு எங்கள் வீட்டுக்கு போயிடுறாங்க. எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, ராதிகா வந்தாங்க, நிதிஷ் ஃபோட்டோவை பார்த்ததுக்கப்புறம் ரொம்பவே ஷாக் ஆகிட்டாங்க. ஏதோ நிதிஷை பற்றி முக்கியமான விஷயம் பேசணும், வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு அவள் அப்படி என்ன சொல்ல போகிறா, ஏன் பாக்கியா நீ எதனால வந்து இப்படி தப்பாகவே யோசிச்சுட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை அவங்க அந்த ஃபோட்டோவை பார்த்ததுமே ரொம்பவே அதிர்ச்சியாக ஆனாங்க, அதான் எனக்கு ஒரு மாதிரி மனசுக்கே வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம ராதிகாவுமே வந்து நிற்கிறாங்க. ராதிகா வந்ததுமே பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்லுங்கள் ராதிகா, அப்படி என்ன விஷயம், எதுவுமே மறைக்காமல் சொல்லுங்கள், தயவு செஞ்சு ப்ளீஸ் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது நீங்கள் சொன்னதுலேருந்து அப்படின்னு சொல்லவுமே, ஆமாம் நான் சொன்ன சொல்ல போகிற விஷயம் வந்து உங்களுக்கு தாங்கிக்க முடியாத அளவுக்கு ஒரு கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா இனியாவை வந்து நீங்கள் அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறீங்க, அந்த பையன் வந்து அவ்வளோ நல்ல பையன்லாம் கிடையாது, ரொம்பவே மோசமான ஒருத்தன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்து கூட ரொம்பவே ஷாக்கரா ஷாக் ஆகுறாங்க. கோபி ஆண்டு செ ஜெனி செழியன் எல்லாருக்குமே இது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. என்ன சொல்கிறீங்க, உண்மையை தான் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே கேட்குறாங்க. கோபி இருந்துக்கிட்டு ராதிகா நீ வேற யாரையாச்சும் பார்த்து இதனால வந்து தப்பாக நினச்சிட்ருப்ப, இது வந்து நிதிஷ் இவங்க பெரிய பணக்காரங்க, நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் பெரிய பணக்காரங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும், இவங்களுக்கெல்லாம் வந்து தப்பு பண்ணுறதெல்லாம் வந்து சகஜம் தெரியுமா, பெரிய பணக்கார குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இனியாவை வந்து யோசிக்காமல் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்களா, நீங்கள் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டீங்க கோபி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபியை பிடிச்சி வெளுத்து வாங்குறாங்க. இங்கே பாக்கியா கிட்ட தான் முதல்ல கேட்குறாங்க, என்ன நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே யோசிச்சு தானே முடிவெடுக்க மாட்டேன் முடிவெடுப்பீங்க, நீங்கள் எப்படி இந்த பையனுக்கு இனியாவை கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை எனக்கு இதில் சுத்தமாக விருப்பம் இல்லை, அவர் ஸ்டார்டிங்கில் பேசும்போதே என்னோ என்னுடைய ஹோட்டலை வச்சு தான் பேசினார், அதனால இனியாவை பொண்ணு கேட்கும்போது கூட எனக்கு தப்பாக தான் தெரிஞ்சது, ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க தான் கேட்கல என் பேச்சை கொஞ்சம் கூட காது கொடுத்து அப்படின்னு வந்து சொல்லும்போது இங்கே ராதிகா இருந்துக்கிட்டு கோபியை வெளுத்து வாங்குறாங்க. உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்குதா, நீங்கள் கொஞ்சம் கூட விசாரிக்காமல் இனியாவோட வாழ்க்கையை மொத்தமாக கெடுத்துட்டீங்களே, அவன் சரியான ஒரு பொம்பளை பொறுக்கி, அது மட்டும் இல்லாமல் ட்ரக்ஸு அடிக்டடு, இந்த அவனுக்கு எல்லா கெட்ட பழக்கமும் இருக்குது, பொண்ணுங்க விஷயத்தில் கூட அவன் ரொம்பவே மோசம்தான், நான் என் கண்ணால் பார்த்தேன், என்னோடய ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு பொண்ணுக்கு நடந்த ஒரு மிகப்பெரிய அநியாயம், இந்த பையனால் அந்த பொண்ணு லைஃப்பும் போயிடுச்சு, அந்த பொண்ணு இந்த உலகத்தை விட்டே போயிடுச்சு, இவனுக்கு குடும்ப வாழ்க்கைனா செட்டே ஆகாது, இவனுக்கு இஷ்டம் போல் வந்து தெரியணும், நைட்டுக்கு ஒரு பொண்ணை வந்து கூப்பிட்டு வருவான் போவான், நான் கூட எத்தனையோ டைம் பார்த்துருக்குறேன். அது மட்டும் இல்லாமல் என் ஃப்ரெண்டோட பொண்ணையே இவன் ஏமாற்றி அவன் யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த பொண்ணை வந்து கைவிட்டுட்டான். அந்த பொண்ணு வந்து இவனால் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்துச்சு. இந்த விஷயம் தெரிஞ்சு அவங்க வீட்டில் நியாயம் கேட்ட கேட்கும்போது அப்படியே அந்த பொண்ணை வந்து தப்பான பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி அந்த பொண்ணு வந்து உயிரையே விட்டுச்சு. இவனால் அந்த பொண்ணு வந்து இறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை ராதிகா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட மொத்த குடும்பத்துக்கும் பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. இதுக்கப்புறம் என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போவாச்சும் பாக்கியா வந்து பாட்டி விஷயத்தில் ஒரு முடிவு எடுக்கணுங்க. பாட்டியை வெளுத்து வாங்கி ஒரு அறை விட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளணும், இனியாவோட வாழ்க்கையை நாசம் பண்ணதுக்கு.